புள்ளிப்பட்டியலில் அதிர்ச்சி திருப்பம். திடீரென மாறிய புள்ளிப்பட்டியல். RR அணியை கீழே தள்ளி இரண்டாவது இடத்துக்கு மேலே ஏறிய CSK. IPL ரசிகர்கள் அதிர்ச்சி. அதாவது நம்ம CSK ரசிகர்கள் அனைவருக்கும் இப்போ இருக்கிற ஒரே ஆசை, நம்ம CSKனால புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடத்துக்குள்ளே போக முடியுமா அப்படிங்கிறது தான். அதாவது குவாலிஃபயர் 1ல் பங்கேற்க முடியுமா என்பது தான் ஆசையாக இருக்கும். ஏன்னா IPLல முதல் 2 இடத்தை பிடிக்கும் அணிகளுக்கு பிளே ஆஃபில் 2 சான்ஸ் கிடைக்கும். சரி, அப்படின்னா குவாலிஃபயர் 1க்கு நம்ம CSK போக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பெல்லாம் இல்லைங்க. CSK அணியால் கண்டிப்பாக இரண்டாவது இடத்துக்கு போக முடியும். ஆமாங்க, இதுவரையிலும் நம்ம CSK அணி பிளே ஆஃப் போக முடியுமா போக முடியாதா அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் CSK ரசிகர்களிடையே இருந்து வந்தது. ஆனால் நேற்றைய போட்டியில தான் SRH அணியை வீழ்த்தி CSK அணியின் பிளே ஆஃபை 100% உறுதி செய்திருந்தது நம்ம மும்பை இந்தியன்ஸ் அணி. பரம எதிரி கூட சில நேரம் நமக்கு நல்லது பண்ணுவாங்களே, அந்த மாதிரி எலியும் பூனையுமாக இருந்த இந்த அணிகளோட வரலாற்றில் நம்ம CSKவுக்கு முதல் முறையாக மும்பை அணி மிகப்பெரிய நல்லது பண்ணியிருக்காங்கன்னா அது நேற்று போட்டியில் SRH அணியை ஜெயிச்சது தான். ஏன்னா இந்த போட்டியில் SRH அணி தோற்று போனதால் நம்ம CSKவோட பிளே ஆஃப் வாய்ப்பு மட்டும்தான் உறுதியாயிருச்சான்னு கேட்டிங்கன்னா பிளே ஆஃப் வாய்ப்பும் உறுதியாயிருச்சு. அதே சமயம் புள்ளி பட்டியலில் முதல் 2 இடத்தை பிடிக்கக்கூடிய வாய்ப்பும் உறுதியாயிருச்சுங்க. அதை எப்படி திமிங்கலாம் புள்ளிப்பட்டியலில் CSK அணியால் இரண்டாவது இடத்தை பிடிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது சரிதான். ஆனால் அதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. உதாரணத்துக்கு இனிவரும் 3 போட்டிகளில் நம்ம CSK அணி 3லையுமே ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பாக புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு போயிட முடியும். ஒருவேளை 2 போட்டிகளில் ஜெயிச்சா கூட நமக்கு கொஞ்சோண்டு அதிர்ஷ்டம் இருந்தால் அப்பவும் கூட புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு போயிட முடியும். அது எப்படின்னா நம்ம CSK 16 புள்ளிகளை பெற்று அதே சமயம் இந்த 2 அணிகளும் அடுத்து வர்ற எல்லா போட்டியிலையும் தோக்கணும். குறிப்பாக இதில் மிகப்பெரிய ட்விஸ்டே RR அணிக்கும் KKR அணிக்கும் இடையே நேரடி மேட்ச் ஒன்று இருக்குங்க. ஸோ அதில் ஜெயிக்கிற ஒரு அணி மட்டும் 18 புள்ளிகள் பெற்றுவாங்க. மற்றபடி இதில் தோக்குற அணி வந்துட்டு மற்ற போட்டிகள்லையும் தோத்தாங்கன்னா 16 புள்ளிகளில் தான் இருப்பாங்க. மேலும் என்னதான் இந்த அணிகளோட ரன் ரேட்டு ரொம்பவே பெருசாக இருந்தாலும் அடுத்தடுத்து வரும் போட்டிகளில் தொடர்ந்து இவங்க தோக்கும்போது ரன் ரேட்டும் மைனஸ் ஆகிட்டே வந்துடும். அதே சமயம் நம்ம CSK அணி அடுத்து வரும் போட்டிகளில் ஜெயிச்சுட்டே வந்தாங்கன்னா CSKவோட ரன் ரேட் வந்துட்டு ப்ளஸ் ஆகிக்கிட்டே வரும். ஸோ CSKவும் 16 புள்ளிகள், இதில் ஒரு அணியும் 16 புள்ளிகள்னு வந்து நிற்கும்போது நம்ம CSK அணி ரன் ரேட் அடிப்படையில் புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு முன்னேற முடியும். ஸோ இந்த சினாரியோவை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த சினாரியோ என்னென்னா CSK 16 புள்ளிகள் பெற்றாலே இரண்டாவது இடம் போகிறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, ஒருவேளை CSK அணி அடுத்து இருக்கிற 3 போட்டியிலையும் ஜெயிச்சிட்டாங்கன்னா 18 புள்ளிகளை எடுத்துடலாம். ஸோ அப்படி 18 புள்ளிகள் எடுத்துட்டாங்கன்னா இந்த அணிகள் எதிர்கொள்ளும் போட்டிகளில் இந்த அணிகள் எக்ஸ்ட்ராவாக ஒரு வெற்றியை பெற்றாலும் கூட நம்ம CSKவோட இரண்டாவது இடம் என்பது உறுதியாயிரும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த இடத்திலிருந்து நம்ம CSKனால புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு முன்னேற முடியுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.